வியூவர்ஸ், நாம டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல பாட்னி மற்றும் சுவாலஜி சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்டுக்கக்கூடிய கொஸ்டினும் அதுக்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரோமோசோம் 21-இல் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு மொத்தம் 23 பேர்ஸ் ஆஃப் குரோமோசோம்ஸ் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அதுல 22 பேர்ஸ் ஆஃப் குரோமோசோம்ஸ் நம்ம ஆட்டோசோம்ஸ், அதாவது உடல குரோமோசோம்கள் அப்படின்னும், 1 pairs of chromosomes sex chromosome, அதாவது இந்த செக்ஸ் குரோமோசோம் தான் determine the male or female determination பண்ணுது. ஓகேவா? சோ மொத்தம் 23 பேர்ஸ் ஆஃப் குரோமோசோம்ஸ் இருக்கு. அந்த 23 பேர்ஸ்ல 21வது இணையில ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால என்ன விளைவு ஏற்படும் கேட்டிருக்காங்க. அதுல ஆப்ஷன் ஏ அரிவாள் ரத்த சோகை, option B Down syndrome, option C Klinefelter syndrome and option D ல தாலசீமியா அப்படின்னு இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய டவுன் சிண்ட்ரோம் தான் இதுக்குரிய சரியான ஆன்சர். ஃபர்ஸ்ட் டவுன் சிண்ட்ரோம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 21 பேர்ஸ் ஆஃப் குரோமோசோம்ல வந்து ஒரு குரோமோசோம் எக்ஸஸா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய குரோமோசோம்ல பிறக்கக்கூடிய குழந்தையோட பிசிக்கல் ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்கும்னா, small nose, mouth and ears இருக்கும், slightly blunt in fifth fingers இருக்கும், ஷார்ட்டான பாடி பில்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம அல்மண்ட் ஷேப்டு ஐ இருக்கும், ஸ்கின் கவரிங் இன்னர் கார்னர் அப்படின்னு, அதாவது கண்ணு வந்து ரொம்ப குட்டியா சிறியதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. White spots and colour parts of eye, white கலர்ல ஐஸ் வந்து காணப்படும், கலர்டா ஒரு பார்ட்ஸ்ல ஐ இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அண்ட் ஃபேஸுமே பிளாட்டா ரவுண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டவுன் சிண்ட்ரோம். ஓகேவா? சோ நம்ம ஆப்ஷன்ல இருக்க மத்த ஆப்ஷனுக்குமே என்ன டீடைல் பார்த்துலாம். ஆப்ஷன் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய அரிவாள் ரத்த சோகை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது சிக்கிள் செல் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது group of disorder that caused red blood cells become misshapen or breaking down. அதாவது பல்வகைப்பட்ட நோயில பாதிக்கப்பட்ட பிறகு நம்மளோட ரத்த வெள்ளையணுக்கள் வந்து ஒழுங்கற்ற வடிவம் உடையதாகவும் தன்னோட வடிவத்திலிருந்து வேறுபட்டதாகவும் காணப்படும், அதாவது உடைந்து காணப்படும். இதான் சிக்கிள் செல் அனிமியா அப்படின்னு சொல்றோம். சோ அடுத்ததா இருக்க நம்ம டவுன் சிண்ட்ரோம் பத்தி பார்த்துட்டோம். சோ கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இந்த அப்நார்மாலிட்டிஸ், குரோமோசோம் அப்நார்மாலிட்டிஸ் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, டாலா இருப்பாங்க, அவங்களோட மசில்ஸ் டோன்லாம் ரொம்ப ரெடியூஸ்டா இருக்கும், போன்ஸ் ரொம்ப வீக்கா இருக்கும், அதாவது ஹேரும் ஃபேஷியல் ஹேர் எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஒரு இன்ஃபர்டிலிட்டியா இருப்பாங்க. இதுதான் வந்து கரெக்டா ஆன கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம்கான அறிகுறிகள். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம ஆப்ஷன் டி ல இருக்கக்கூடிய தாலசீமியா என்னன்னு கேட்டீங்கன்னா, a blood disorder involving lower than normal amounts of oxygen carrying protein. Protein அதாவது நம்மளோட ஆக்சிஜன் கேரி பண்ணக்கூடிய புரோட்டீன் வந்து ரொம்ப லோயர் அமௌண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு முன்னாடியே பார்த்துட்டோம். குரோமோசோம் 21-இல் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய டவுன் சிண்ட்ரோம் தான் இதுக்குரிய சரியான ஆன்சர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.